ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான அபோகலிப்ஸ் பிரிங்கர் மைனகரா சீசன் 1 எபிசோட் 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேம்ஸுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கும். இப்போதைக்கு நம்ம ஹீரோ விளையாண்டுட்டு இருக்கிறது இட்டர்னல் நேஷன்ஸ் கேமை தான். பட் ஆனால் அது வேற ஒரு வேர்ல்டில். ஸோ ஈவன் நம்ம ஹீரோவோட கேம் ரூல்ஸுமே அப்படியே இந்த வேர்ல்டில் அப்ளை ஆகாதுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபோகலிப்ஸ் பிரிங்கர் மைனகரா சீசன் 1 எபிசோட் 10. போன எபிசோடில் நடந்ததை சின்ன ரீகேப்பாக காமிக்கிறாங்க. இஸ்லான் ஒரு ஹீரோவை சமன் பண்ணியிருக்காங்க. எல்லார் கூடயும் அவ ரொம்பவே பாசமாக நடந்துக்கிறா. இந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி இருந்து குயின் ஆஃப் பக்ஸ் வந்து பாசத்தை காமிக்கிறா. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கா. ஆட்டோ என்னன்னா அப்படின்னு சொல்லி குயின் ஆஃப் பக்ஸ் நம்ம ஹீரோ கிட்ட கேட்கவும் அவன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுச்சுவேஷன்ல இருக்கா நம்ம ஹீரோ சொல்றான். அந்த மான்ஸ்டர்ஸ் கூட தனியாலா ஃபைட் பண்றதுக்கு ஆட்டோ நின்னுட்டு இருக்கா. அசால்ட்டா எல்லாரையும் வந்துட்டு ஆட்டோ டிஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த மேயர் இதை பார்த்து ஷாக் ஆகுறா. மேயர் ஆண்டலிஸ் எம்ப சீரியஸா வந்து அவங்க பண்ண பிரச்சனைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஆட்டோ சொல்லவோ, ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மேயர் பயந்துகிட்டே நிக்கிறா. நான் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு மைனகராக்கு திரும்ப போகணும், கிங் டாக்கட்டோ என்ன பண்றாரோ அப்படின்னு ஆட்டோ யோசிக்கிறா. இங்க இருக்கிற மக்கள் நமக்கு நல்லாவே கோஆப்ரேட் பண்றாங்கல்ல அப்படின்னு ஆட்டோ கேட்கவோ அதுக்கு பேபேக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு மோல்டர் ஆக்டோபஸா அப்படின்னு பேபே பார்த்திருப்பான்.
சொல்றான்.
என்னது நான் ஆக்டோபஸான ஆட்டோ ஷாக் ஆயிருப்பா. நான் ஃபார்கவனுக்கு திரும்ப போய் ஆகணும், ஸோ டிராகன் டானை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு பேபே கிளம்பிருப்பான். என்ன பார்த்து ஆக்டோபஸ்னு சொல்லிட்டானே அப்படின்னு ஆட்டோ கடுப்புல இருக்கா. பெரியன்ஸ்ட ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான ஸ்கில் இருந்ததா காப்பி பண்ணீங்களான்னு கேட்டா, ஆமா நிறையவே ஸ்கில்ஸ் கிடைச்சது அப்படின்னு ஆட்டோ சொல்றா. டாக்டோவோ என்னோட வேலைக்காக என்ன பாராட்டினாரு, வீட்டுக்கு போன அப்புறம் இன்னும் நிறைய பாராட்டுவாருன்னு ஆட்டோ பேசிட்டு இருக்கும்போது ஜெயிண்ட் அந்த இடத்துக்கு வருது. இதுங்கெல்லாம் தான் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆனது, நான் எந்த ஒரு மேஜிக்கையும் சென்ஸ் பண்ணல அப்படின்னு வால்டர் சொல்றான். திடீர்னு எப்படி ஹில் ஜெயிண்ட் அந்த இடத்துல ஏதோ காத்துல இருந்து வந்த மாதிரி வந்துச்சு. கிங் டாக்டர் கிட்ட இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்னு ஆட்டோ யோசிக்கிறா. மேயர் பயந்து வந்து ரிப்போர்ட் பண்ணுவோம், ஆல்ரெடி நோட்டீஸ் பண்ணியாச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆட்டோ தனியாளா போறா. அவங்க தனியா போறாங்களே ஓகேவா இருப்பாங்களா அப்படின்னு மேயர் பயப்படுவோம். அந்த வீக்கான கிரீச்சர்லாம் அவங்க அசால்ட்டா தோக்கடிச்சிருவாங்க, மேபி நானும் இதுல கொஞ்சம் ஒர்க் பண்ணா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மோல்டர் வந்துட்டு அவனோட மேஜிக் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த லேண்ட் ஆஃப் ரோயனை யூஸ் பண்ணா ஈவில் பீயிங்ஸ் எல்லாமே இந்த மிஸ்டுக்குள்ள ரொம்பவே பவர்ஃபுல்லா இருப்பாங்க. பட் ஈவிலா இல்லாதவங்க இதுக்குள்ள இருந்தா இறந்து போயிருவாங்க. ஆல்ரெடியா ஆட்டோ ரொம்பவே ஸ்ட்ராங், பட் இந்த மிஸ்டுக்குள்ள இருக்கிறதுனால அவ இன்னுமே ஸ்ட்ராங்கா மாறுறா. போலீஸ் வார்டார்ட் ஸ்கில்ல யூஸ் பண்ணி ஈஸியா அவனை தோக்கடிக்கிறா. ஜெயண்ட் தோத்து போனதுக்கு அப்புறமா கோல்டு காயின்ஸா வந்து விழுது. அதோட டெட் பாடி மறைஞ்சிருச்சு, அதுக்கு பதில் காயின் வந்திருக்கா நம்ம ஹீரோ பாக்குறான். ஆட்டோ ஷேடோ பெர்செப்ஷனை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஆட்டோவோட கண்ணு வழியா அந்த கோல்டு காயினை பாக்குறான். இதுல இருக்கிற சிம்பிளை எங்கேயோ பாத்திருக்கேன்னு நம்ம ஹீரோ யோசிச்சு பிரேவ் கோஸ்டஸ் இது அந்த கேம்ல வர்றதாச்சே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பார்த்தா ரெண்டு ஸ்ட்ராங்கான டீமன்ஸ் அதுங்களோட ஆர்மியை கூட்டிட்டு வந்திருக்கு. நம்மளோட எதிரி ஆர்பிஜி கேமை சேர்ந்தவங்களா நம்ம ஹீரோ பாக்குறான். நம்மளோட ஆர்மி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிஸ்டம் மெசேஜ் வருது. தேடி நார்த் சைடு போன அந்த செயின்டோட குரூப்பை தான் காமிக்கிறாங்க. செயின்டோட ஆளுங்க எல்லாருமே இன்ஸ்டன்டா இறந்து போய்கிட்டே இருக்காங்க. Roll the dice roll roll அப்படின்னு சொல்லிட்டு அந்த விச்சு அந்த இடத்துக்கு வரா. செயின்ட் ஒன்னு திரும்ப பார்த்ததுல சந்தோஷம் அந்த விச்சு சொன்னா, ஸ்லர்பிங் விச் எராக்கினோ, நான் உன்னை ஆல்ரெடி 17 தடவை கொன்னுட்டேன், எப்படி கொன்னாலும் நீ எப்படி திரும்ப வந்துகிட்டே இருக்க அப்படின்னு செயின்ட் கேட்டா, 17 தடவை நான் உங்ககிட்ட ஏன் தோத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ சிரிச்சிட்டு இருக்கா. எப்படி நான் உயிரோட இருக்கேங்கிறது எனக்கே தெரியல, பார்க்க நான் குட்டியா தெரிஞ்சாலும் நான் ரொம்பவே ஸ்ட்ராங் தெரியுமா, பட் எப்படி நீ ஒவ்வொரு தடவையும் என்ன கொன்னுட்டே இருக்க அப்படின்னு எராக்கினா சொல்லவும், எதுக்காக தான் நீ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்னு செயின்ட் கேட்கறா. அது எனக்கே தெரியல, பட் ஏதோ ஒரு பவர் தான் என்ன ரெசரக்ஷன் பண்ணிட்டே இருக்கு. பட் எனக்கு இருக்கிற ஒரே ப்ராப்ளம் ஒன்னு மாதிரி ஒரு நல்லவா தான், ஸோ ஒன்னு இப்போ நான் அழிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி இறந்து போன அவா சோல்ஜர்ஸையும் அந்த சைன்ட்டுக்கு எதிராக திருப்புறா. டக்குன்னு சைன்ட் அவளோட பவரை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே மொத்தமா எரிச்சு விட்டுறதா. இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலையே இல்ல அப்படின்னு சொல்லி அந்த விச்சு கத்துறா. அதுக்குள்ள செயின்ட் டக்குன்னு வந்து அவளை அட்டாக் பண்ணி கொன்றுதா. இந்த கேம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவ கீழே விழுறா. டார்லோஸ் அவ திரும்பவும் உயிரோட வந்துருவாளா, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி செயின்ட் பாக்குறா. மேயர் ஆண்டலிசே கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, நிறைய ஆர்மி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பீஸ்மன்லாம் ஓடிட்டு இருக்காங்க. டீமன் லார்ட அழிச்ச உலகத்தை காப்பாத்தினா அது ஒரு RPG game. அந்த கேம் வேர்ல்டோட செட்டிங்ஸ்ல தான் இந்த மாதிரி மான்ஸ்டர் கொன்னா காயின்ஸ் கிடைக்கும் நம்ம ஹீரோ வந்து ஆட்டோக்கு explain பண்றான். பிரேவ் கஸ்டர்ஸோட ஆளுங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு தெரியல. பட் நான் நினச்சது சரியா போச்சு. கண்டிப்பாக இது என்னோட கேம் வேர்ல்டு கிடையாது. அண்ட் விச்சஸ் மென்ஷன் பண்ணாங்கன்னு ஆட்டோ நீ உன் மெமரிஸை வச்சு சொன்னல, இந்த வேர்ல்டை பற்றி நமக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தேவைன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அரசே நீங்கள் பிரேவ் கொஸ்டர்ஸ் விளையாண்டுருக்கீங்களான்னு இஸ்லா கேட்கவும் ஆமா விளையாண்டுருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஆட்டோ நம்ம எதிரியை எப்படி தோக்கடிக்கணும்னு நான் இப்போ உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். எல்லாத்தையும் அழிச்சு ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு அந்த டீமன் லார்டை நமக்கு காமிக்கிறாங்க. ஹே ஃபிளாமின், டீமன் லார்ட் தான் இப்படி அட்டாக் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுத்தாரா அப்படின்னு கூட இருக்கிற ராக் ஜெயின் கேட்கவும் ஐஸ் ராக் நம்ம இப்போ முன்ன இருந்த மாதிரி கிடையாது, நம்ம எல்லாருமே புதுசு, டீமன் லார்ட் சொல்றதை தான் நம்ம கேட்கணுமா என்ன, இந்த புது வேர்ல்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா ரூல்ஸும் மாறி போச்சு அப்படின்னு ஃபிளாமின் சொல்லப்போ வேர்ல்டு வேணா மாறி இருக்கலாம், பட் நம்ம டீமன் லார்ட் இப்போ டீமன் லார்ட் அப்படின்னு ஐஸ் ராக் வந்து டீமன் லார்ட் பக்கமா தான் பேசிட்டு இருக்கு.
தான்
எதை எப்படியோ டீமன் லார்ட் சொன்னதை தான் இப்போதைக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபிளாமின் சொல்லப்போ ஆமா சரி அப்படின்னு ஐஸ் ராக்கும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறான்.
இருக்கான்.
இந்த ஜெயின்ஸ் காப்ளின்ஸ் ஆர்க்ஸ் இது எல்லாத்தையும் டீமன் லார்டோட ஆர்மி தான் அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. நானும் களத்துல இறங்கி ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி கிளம்புறான். இடைஞ்சல் கரை போயிட்டா இனி எனக்கான வேலையை நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபிளாமின் நினைக்கிறேன். மோல்டரோட அந்த பிளாக் மிஸ்ட் கிரியேட் ஆகுது. டீமன் லார்ட் ஆர்மியில இருந்த அந்த ரெண்டு பீப்புளை தவிர்த்து மத்த எல்லாருமே சஃபர் ஆகுறாங்க. டீமன்ஸா இருக்கிற எங்களுக்கு எதுவும் ஆகல, எங்களோட ஸ்ட்ரென்த் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஆர்க்ஸ் காப்ளின்ஸ்லாம் ஈவில் கிடையாதுங்கிறதுனால அவங்க அவஸ்தைப்படுறாங்களோ அப்படின்னு ஐஸ் ராக் பார்க்கறான். இது ஒரு ஹீரோட ஸ்பெல் மாதிரி தெரியுதுன்னு கூட இருக்கவன் பேசுவான். அதை பத்தி இங்க பேசாத ஐஸ் ராக் பேசியிருக்கும் போது அப்போ உண்மையிலேயே நீங்க ஆர்பிஜில இருந்தா வந்திருக்கீங்களா, வாரியர் ஆஃப் ஐஸ் அப்படின்னு சொல்லி ஆட்டோ வந்து நிக்கிறா. மத்த எல்லாரையும் ஆட்டோ ஆல்ரெடி கொன்னுட்டா, நீ யாரு அப்படின்னு சொல்லி ஐஸ் ராக் வந்து கேட்கவும் நான் 4X strategy eternal நேஷன்ங்கிற கேம்ல இருந்து வந்திருக்கிறவா, என் பேர் ஆட்டோன்னு வா இன்ட்ரோடியூஸ் ஆகுறா அண்ட் என் கையால தான் நீ சாக போறா அப்படின்னு வா சொல்றா. மக்களை எவாக்குவேட் பண்ணிட்டு நம்மளும் இங்க இருந்து ஓடிடணும், இந்த சிட்டி டிஸ்ட்ராய் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஏன் நினைச்சிட்டு இருந்தா. லேடி ஆட்டோ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும்னு மோல்டர் சொல்றான். ஈவன் லேடி ஆட்டோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஆர்மியா தனியால எப்படி ஜெயிப்பாங்கன்னு கேட்டா அங்க பாருங்க அப்படின்னு அவன் சொல்றான். உண்மையிலேயே அது லேடி ஆட்டோவா அப்படின்னு பார்க்க நகராவோட ப்ரௌடான ஹீரோ அவங்க இருக்கிற வரைக்கும் டிஃபீட்டுங்கிறது எங்களுக்கு வராது அப்படின்னு மோல்டர் வேற லெவலில் பில்டப் கொடுத்து சொல்றான்.
எங்களுக்கு
ஸோ இதுதான் மைனஹராவோட ஸ்ட்ரென்த்தா அப்படின்னு சொல்லி அந்த மேயர் பார்க்குறா. இப்போதைக்கு ஆட்டோ தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்கா. ஈஸியாக அந்த ஐஸ் ராக் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கா. உல்ஃபை சமன் பண்ணி ஐஸ் ராக் அட்டாக் பண்ணாலும் ஈஸியாக ஆட்டோ அதை தோக்கடிச்சிட்டு இருக்கா. கிங் டாக்டர் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போகுதுன்னு ஆட்டோ யோசிச்சு பார்க்குறா. ஆர்பிஜி கேமுங்கிறது குறிப்பிட்டு கொஞ்சோண்டு ஆளுங்க கூட ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும். பட் நம்மளோட இட்டர்னல் நேஷன்ஸ் 4X ஸ்ட்ராட்டஜிக்கு ஆர்மி நேஷன்ஸோட வாரியை ஹேண்டில் பண்ற அளவுக்கு நம்ம திறமசாலிங்க. ஸோ ஆட்டோ கண்டிப்பா உன்னால அவங்கள ஈஸியா ஜெயிக்க முடியும்னு நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான். எங்க டீமன் லார்ட் தான் கண்டிப்பா அந்த வேர்ல்டு ஆட்சி செய்வாருன்னு சொல்லவும் முட்டா பசங்களா நீங்க எல்லா ஹியூமன்ஸையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டா உங்களுக்கான அதுக்கப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? ஆல்ரெடியே எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
பேப்பர்
ஒர்க்ஸை பத்திலாம் ஒன்ன மாதிரி முட்டாளுக்கு எங்க இருந்து புரிய போகுது?
பிஜி
கேம்ல இருக்கிற மிட் பாஸ் தானே நீன்னு சொல்லவும் நீ என்ன சொல்ல வர அப்படின்னு ஐஸ் ராக் கேட்கவும் அந்த கேம்ல நீ திரும்ப திரும்ப ஹீரோ ஒன்னு டிஃபீட் பண்ணி தோத்துக்கிட்டே இருந்தவன் தானே அப்படின்னு ஆட்டோ சொல்லவும் இப்பதான் ஜெயின் ராக்குக்கு சில மெமரிஸ் ஞாபகம் வருது. வாயா மூடு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி அவன் அட்டாக் பண்றான். மத்தவங்க கிட்ட தோத்து போகிறதுக்குன்னே தான் உன்னை படைச்சிருக்காங்க, அது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி ஆட்டோ அவனை கடுப்பேத்துறா.
நான்
மற்றவங்களை கிரஷ் பண்றதுக்காக பிறந்தவன் தோத்து போக மாட்டேன் அப்படின்னு நம்ம சொன்னான்.
நீ
டீமன் லார்ட் ஆளா இருக்கலாம், ஆனா இந்த வேர்ல்டு ஆள போறது என்னோட கிங் டாக்கத்தோ ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் என் மேல ப்ரூவ் பண்ணு, நானே உன்னை தடுக்க போதும்னு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்லவும் ராக் அட்டாக் பண்ண வரும்போது ஆட்டோவால நகல முடியல.
தான் ஐஸ்
ஐஸை வச்சு அவ காலை பிளாக் பண்ணிட்டான். ஐஸ் ராக் ஆட்டோவோட ஷோல்டர்லயே வெட்டிருந்தான். இதுதான் என்னோட பவர்ஃபுல்லான ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஐஸ் ராக் சொன்னான்.
டென்ஷன்ல நான்
ஆட்டோ இன்ஸ்டன்டா அவனை கொண்டிருந்தா. இப்படி ஒரு அடி வாங்குவான்னு எதிர்பார்க்கல, நான் கேர்லெஸ்ஸா இருந்திருக்க கூடாது, டாக்டர் நல்ல வேலையை இதை பார்த்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்கில்லாவா காப்பி பண்ணப்பதான் தெரியுது ஹிட் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கு.
கிங் இது
ஸோ நான் வீக்கா இருந்ததுனால அவன்கிட்ட அடி வாங்கல, அவனோட ஸ்கில் அந்த மாதிரி யாராலையும் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிக்க முடியாதா. இந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் RPG கேம்ல இருக்கிறது பிரச்சனை தான். பட் எப்படியோ ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மைனஹராக்கு கான்டாக்ட் பண்ணலான்னு பார்த்தா எனிமியோட ஆர்மி ஆல்ரெடி மைனஹராவை அட்டாக் பண்றதுக்கு போயிட்டாங்க.
மை
ஆட்டோ ஷாக் ஆகிறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
டிராகன்.
டிராகன்டியான அவங்க கைப்பற்றினாதான் வந்துட்டு மைனஹராவை அட்டாக் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஹீரோவான ஆட்டோவை டிராகன்டியானுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பட் இப்போ ஆட்டோ இல்லாத நேரத்தில் நம்ம ஹீரோவோட மைனஹராவை அட்டாக் பண்ண வந்திருக்காங்க. என்ன நடக்குது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.